ஓம் சச்சிதானந்த சர்க்குரு பகவான் பழனி சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் அன்பின் திருவுருவான சர்க்குருவே சரணம். ஓம் அறிவின் கடலான ஆற்றலே சரணம். ஓம் அண்டப்பெருவெளியின் அருந்தலைவரே சரணம். ஓம் அர்த்தநாரீஸ்வரனே அருள் தருவாய் சரணம். ஓம் அறிவு சுனையாய் பெருக்கெடுக்கும் ஞான வெள்ளமே சரணம். ஓம் அருள் ஏழையான எங்களுக்கும் மெய்ப்பொருள் தருவாய் சரணம். ஓம் அகக்கண்ணில் அறிவு ஒளி ஏற்றி வைத்தாய் சரணம். ஓம் அன்பெனும் உள்ளத்தில் ஆனந்த தீபமேற்றி வைத்தவரே சரணம். ஓம் அஷ்டசித்திக்கும் முதன்மையானவரே சரணம். ஓம் அள்ளிப் பருகக் குறையாத ஞான அமுதமே சரணம். ஓம் அமுரி எனும் அமிர்தத்தை பொழிந்து பூமியை குளிர வைப்பவரே சரணம். ஓம் அகிலத்தையும் ஆனிரையாய் மேய்ப்பவரே சரணம். ஓம் அன்னதானத்தில் ஞான அமுது ஊட்டிய அருள் ஞானமே சரணம். ஓம் அருள் ஞானமெனும் தீபமேற்றும் ஞான வள்ளலே சரணம். ஓம் ஆனந்தம் தந்திடும் ஆருயிரே சரணம். ஓம் ஆணவம் அகற்றிடும் இறைவா சரணம். ஓம் ஆதாரங்களில் ஆட்சி செய்யும் ஆண்டவா சரணம். ஓம் ஆதி மூலமாய் வந்த அவனி முதல்வரே சரணம். ஓம் ஆடை மேல் ஆடை அணியும் அதிசயமே சரணம். ஓம் ஆதிசேஷனை மாலையாக்கி சூடும் பரந்தாமரே சரணம்.
ஓம் ஆள் சயனத்திலும் அருள் தந்து எமை ஆள்பவரே சரணம். ஓம் இன்னல் தீர்த்து இன்பம் தந்திடும் ஈசனே சரணம். ஓம் இதயக் கூட்டுக்குள் வாழும் மெய்ப்பொருளே சரணம். ஓம் இடும்பன்மலை வாசம் செய்யும் ஐயனே சரணம். ஓம் இடியோசை குரலில் இன்னல் தீர்ப்பவரே சரணம். ஓம் இருமை தீர்த்து ஒருமை காட்டும் ஏகபரமே சரணம். ஓம் ஈதலில் சிறந்த ஈஸ்வர சுரூபமே சரணம். ஓம் ஈன்றெடுத்த தாயாய் பேணி காப்பவரே சரணம். ஓம் உணர்வடக்கம் தரும் பேரானந்த பேருணர்வே சரணம். ஓம் உயிர் சக்திக்கு உயிரோட்டம் தந்திடும் ஆதிசக்தியே சரணம். ஓம் உயிருக்குள் ஒளியாயிருப்பவரே சரணம். ஓம் உள் ஒளியை தோற்றுவிக்கும் ஞான ஒளியே சரணம். ஓம் ஊக்கம் தந்து காத்து நிற்கும் ஏகாந்தா சரணம். ஓம் ஊழ்வினை அகற்றி ஏற்றம் தந்திடும் எம்பெருமானே சரணம். ஓம் எங்களின் குறை தீர்க்க வந்த ஏகாம்பரமே சரணம். ஓம் எங்கும் நிறைந்தருளும் பரம்பொருளே சரணம். ஓம் எங்கள் கால சுவடுகளில் உம் காலடி பதித்தவரே சரணம். ஓம் ஏழை பங்காளரே ஏற்றம் தருவாய் சரணம். ஓம் ஏற்றம் தந்து காத்து அருளும் இறைவனே சரணம். ஓம் ஐயம் தீர்த்து ஆன்மாவில் ஐக்கியமானவரே சரணம். ஓம் ஐம்புலன்களை அடக்கியாளும் ஐயனே சரணம். ஓம் ஒளிரும் திருவிளக்கின் ஞான ஜோதியே சரணம். ஓம் ஒன்றுமிலா மாயாவை உணர்த்தும் மாய வினோதரே சரணம். ஓம் ஓம்காரத்தில் உள்ளிருக்கும் பிரணவமூர்த்தியே சரணம். ஓம் ஓமெனும் நாத பிரம்மமாயிருப்பவரே சரணம். ஓம் ஔஷதமாய் பிறவிப்பிணி தீர்க்கும் அற்புதரே சரணம். ஓம் கலியுகத்தை இயக்க வந்த ஞான தேவரே சரணம்.
ஓம் கர்ம வினைகளை வெல்ல வைக்கும் தர்மராஜரே சரணம். ஓம் காலசக்கரங்களை சுழற்றிவிடும் வான சாஸ்திரமே சரணம். ஓம் கரிசல் பூமியில் கவிவாடும் அருள்ஞான கவிஞனே சரணம். ஓம் கணக்கன்பதியின் கற்பக விருட்சமே சரணம். ஓம் கங்கையினும் புனிதரே கரை சேர்ப்பாய் சரணம். ஓம் கரிசல் பூமியை புனித பூமி ஆக்கியவரே சரணம். ஓம் கபால மோட்சம் தரும் பிரபஞ்சேஸ்வரா சரணம். ஓம் கன்னி சித்தர்களின் கணநாதரே சரணம். ஓம் காலனையும் கடும் சொல்லால் கனிய வைப்பவரே சரணம். ஓம் கொடுமையை சுட்டெரிக்கும் அக்னீஸ்வரா சரணம். ஓம் கம்பீர நடையில் நேர்மை நிதானம் காட்டியவரே சரணம். ஓம் காற்றில் கலந்திருக்கும் கணக்கன்பதியின் கருணாகரனே சரணம். ஓம் சஞ்சலம் தீர்த்திடும் சர்வேஸ்வரா சரணம். ஓம் சர்வலோக வியாபியான சர்க்குருவே சரணம். ஓம் சகசிரகாரத்தில் வீற்றிருக்கும் நித்தியரே சரணம். ஓம் சித்தருக்கும் முக்தி தரும் பிரம்மஞானியே சரணம். ஓம் சிப்பிக்குள் முத்தாகி இருப்பவரே சரணம். ஓம் சுழிமுனையில் வாசம் செய்யும் சூட்சும ரகசியமே சரணம். ஓம் சப்தமாதாக்களுக்கு அருள் புரியும் சத்தியமே சரணம். ஓம் சர்க்குரு பகவானாய் வந்த பழனி சுவாமி ஐயனே சரணம். ஓம் சர்க்குருவே சரணமெனும் மூல மந்திரம் தந்தவரே சரணம். ஓம் சர்க்குரு நகரமெனும் சகாப்தம் தந்த சமத்துவ நாயகமே சரணம். ஓம் சொல்லில் அடங்காத சூத்திரமே சரணம். ஓம் நம்பி வந்தோரின் நலம் காக்கும் நாதரே சரணம். ஓம் நயன தீட்சையில் பேரானந்தம் தருபவரே சரணம். ஓம் நியாய தர்மங்களை எடுத்துரைத்தவரே சரணம். ஓம் நிசப்தமாயிருந்து புவனம் காக்கும் மௌனியே சரணம். ஓம் தவம் செய்தும் கிடைக்காத தவசீலரே சரணம். ஓம் தேடியும் கிடைக்காத அரும் பொக்கிசமே சரணம்.
ஓம் தேகம் மாற்றும் வித்தையில் மகாயோகியே சரணம். ஓம் தியாக சுரூபமான தியாகராஜரே சரணம். ஓம் திரிகால ஞானம் தரும் பரமஹம்சரே சரணம். ஓம் பஞ்சபூதங்களை ஆளும் பஞ்சரட்சகரே சரணம். ஓம் பக்தி தெரியாத எங்களுக்கும் முக்தி தருவாய் சரணம். ஓம் பரிபூர்ண நிலை கொண்ட பரமேஸ்வரனே சரணம். ஓம் பல்வேறு அவதாரம் கண்ட பழனி சுவாமி ஐயனே சரணம். ஓம் பருத்திக்காட்டில் பவனி வரும் ராஜயோகியே சரணம். ஓம் புகையிலை உமிழ்நீரை அருள்மலையாய் பொழிபவரே சரணம். ஓம் புன்முறுவலால் அகிலத்தையும் மயக்கி ஆள்பவரே சரணம். ஓம் பிரணயாமம் தந்திடும் பிரகதீஸ்வரா சரணம். ஓம் பிறவிக்கடன் தீர்க்க வந்த பிதாமகரே சரணம். ஓம் மனம் போல் வாழ்வு என்றுரைத்த மகேசா சரணம். ஓம் மரணமிலா பெருவாழ்வு தந்து மலர வைப்பவரே சரணம். ஓம் மனித உள்ளங்களை உளவு செய்ய வந்தவரே சரணம். ஓம் மண்ணுயிரின் காலக்கணிதத்தை மாற்றும் கணக்கன் பட்டியாரே சரணம். ஓம் மறைந்திருந்து அருள் வழங்கும் அருவப் பொருளே சரணம். ஓம் மதிகட்டோரையும் மாற்றி வைக்கும் அருள்நிதியே சரணம். ஓம் மூலாதாரத்தில் முனைந்திருக்கும் மூலப்பொருளே சரணம். ஓம் முக்திக்கு வித்திடும் அருவப் பொருளே சரணம். ஓம் விரல் காட்டி வினை தீர்க்கும் வேதநாயகரே சரணம். ஓம் விதியையும் வென்றிடும் முழுமதியே சரணம். ஓம் வாழ்க வளமுடன் நேர்மையாக என்றுரைத்த சர்க்குருவே சரணம். ஓம் காசு பணங்களை காகிதம் என்றுணர்த்திய மகாயோகியே சரணம். ஓம் பச்சையாடையில் பவனி வரும் பரந்தாமரே சரணம். ஓம் விசுத்தியில் மறைந்திருக்கும் விஸ்வேஸ்வரா சரணம். ஓம் வேம்பு மரத்தை போதி மரமாக்கியவரே சரணம். ஓம் வேதனைகளை சாதனையாக்கும் சகலகலா வல்லவரே சரணம். ஓம் உனை வேண்டிடும் வரம் தந்திடும் வேதநாயகரே சரணம். ஓம் உன் திருவடியில் சிரம் தாழ்த்தி பணிகின்றோம் சரணம். ஓம் சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ சர்க்குரு பகவான் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.